ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டு வாடகை கொடுக்குறவங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வீட்டு வாடகை மாதத்தில் முதல் நாளே கொடுக்கக்கூடாது. ரெண்டு நாள் சம்பள பணத்தை உங்கள் பணப்பெட்டியில் வச்சிருந்து அதுக்கப்புறம் மூணாம் தேதிக்கு மேலே கொடுங்க. ஏன்னா பணம் வந்த உடனே நம்ம கொடுத்துடக்கூடாது. அதை வந்து நம்ம பெட்டியில் வச்சுருந்தா தான் லக்ஷ்மி நம்ம வீட்டில் தங்குவான்னு சொல்லுவாங்க. அதனால் பணத்தை வந்து ரெண்டு நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் கொடுங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து வாடகை கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு இல்லைன்னா மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே அந்த செவ்வாய் ஹோரையில் வாடகை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இது மாதிரி செய்கிறப்ப செவ்வாய்க்கிழமை கொடுத்தா கடன் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடனை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்குறது செவ்வாய்க்கிழமை கொடுத்தா கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் வாடகையும் வந்து செவ்வாய்க்கிழமை கொடுக்கறதால வாடகை கொடுக்கறது ஓய்ஞ்சு உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக வீடு அல்லது நிலம் வாங்குறதுக்கு யோகம் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. வங்கி கணக்கில் பணம் செலுத்துறதா இருந்தாலும் இந்த செவ்வாய் ஹோரையில் செஞ்சால் ரொம்ப நல்லது. முக்கியமாக இத்தனாயிரம் பணம் வாடகை கொடுக்க வேண்டி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மனசை சலிச்சுக்கிட்டு வீட்டுக்காரங்களுக்கு வாடகையை கொடுக்காதீங்க. இவ்வளவு நல்ல வீடு நம்ம தங்குறதுக்கு கொடுத்த இறைவனுக்கும் இந்த வீட்டு உரிமையாளருக்கும் மனதார நன்றி அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு வாடகை கொடுங்க. இதை ஒரு நாலஞ்சு மாதம் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.